Audio Jungle.
அருந்ததியினருக்கு ஆறு விழுக்காடு இடஒதுக்கீடு அமல்படுத்த வேண்டும் என்றும் அருந்ததியர் நலவாரியம் அமைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி அருந்ததியர் இடஒதுக்கீடு போராட்ட இயக்கம் சார்பில் திருவள்ளூர் மாவட்டத்தில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் அதிகத்தூரில் அருந்ததியர் காலனியில் அருந்ததியர் அரசியல் அதிகாரம் டூ பாயிண்ட் ஓ மற்றும் சமூக விடுதலைக்காக என்ற திட்டத்தின் அடிப்படையில் இரண்டாயிரம் கிராமங்கள் தொடர் பயணத்தை அருந்ததியர் இடஒதுக்கீடு போராட்ட இயக்கம் சார்பில் மாநில தலைவர் க. லோகேஷ்குமார் தொடங்கினார். முன்னதாக திருவள்ளூர் ஆயில்மில் பகுதியில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு நிர்வாகிகளுடன் இணைந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து அதிகத்தூரில் அருந்ததியர் மக்கள் வசிக்கும் பகுதியில் இடஒதுக்கீடு சம்பந்தமாகவும் அரசு மூலம் கிடைக்கக்கூடிய சலுகைகள் குறித்தும் எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அருந்ததியர் இடஒதுக்கீடு போராட்ட இயக்கத்தின் மாநில தலைவர் க. லோகேஷ்குமார், தமிழகம் முழுவதும் இரண்டாயிரம் கிராமங்களுக்கு சென்று அருந்ததியர் மக்களை சந்தித்து அருந்ததியர் மக்களின் சமூக பிரச்சனைகளை எடுத்து சொல்லியும் அவர்களது இடஒதுக்கீடு பிரச்சனைகளையும் அரசாங்கத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் இந்த தொடர் பயணம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். மேலும் தமிழ்நாட்டில் அருந்ததியினருக்கு வழங்கப்படும் மூன்று விழுக்காடு முழுமையாக வழங்கப்படாததால் மாவட்ட தலைநகரங்களில் போராட்டம் நடத்துவதாகவும் தமிழ்நாடு அரசு கண்காணிப்பு குழுவை அமைக்க நாங்கள் வலியுறுத்தி வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் தமிழ்நாடு முதலமைச்சரிடமும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இருப்பதாகவும் தெரிவித்த அவர், அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே கூடும் சட்டப்பேரவையில் அருந்ததியினருக்கு ஆறு விழுக்காடு இடஒதுக்கீடு அமல்படுத்த வேண்டும் என்றும் அருந்ததியர் நல வாரியம் அமைக்க வேண்டும் என்றும் முதலமைச்சரிடம் கோரிக்கை விடுத்திருப்பதாகவும் அதற்காகத்தான் இந்த பயணத்தை தொடங்கி இருக்கிறோம் என்றும் அவர் தெரிவித்தார். இந்தியாவிலேயே அரசியலுக்காக பத்மஸ்ரீ விருது பெற்ற மகாஜன சோசியலிஸ்ட் கட்சியை சேர்ந்த மந்தா கிருஷ்ணா மாதிகா என்பவரின் தலைமையில் இந்தியா முழுவதும் பட்டியல் ஜாதியினரை ஒருங்கிணைத்து புரட்சியாளர் அம்பேத்கரின் கனவை அரசு அதிகாரத்தை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
அருந்ததியர் அரசியல் அதிகாரம் டூ பாயிண்ட் ஓ அருந்ததியர் சமூக பொருளாதார அரசியல் விழிப்புணர்வுக்காக, அரசியல் அதிகாரத்திற்காக ஒரு மாபெரும் தொடர் பயணத்தை அருந்ததியர் இடஒதுக்கீடு போராட்ட இயக்கம் எம்ஆர்பிஎஸ் எங்களுடைய இயக்கம் துவங்கி இருக்கின்றது. தொடர்ந்து இரண்டாயிரம் கிராமங்களுக்கு சென்று மக்களை சந்தித்து அருந்ததியர் மக்களுடைய சமூக பிரச்சனைகளையும் அவர்களுடைய இடஒதுக்கீடு பிரச்சனையை அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக இந்த தொடர் பயணத்தை நாங்கள் துவங்க இருக்கின்றோம். தமிழ்நாட்டில் அருந்ததியருக்கு வழங்கப்படக்கூடிய மூன்று விழுக்காடு என்பது முழுமையாக இந்த சமுதாயத்திற்கு கிடைக்காததனால் தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் எங்களுடைய இயக்கம் நாங்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு அரசை கண்காணிப்பு குழு அமைக்க நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம். ஆனால் சமீபத்தில் நான் தமிழ்நாடு முதலமைச்சரை சந்திக்கும் பொழுது கூட அழுத்தமாக இந்த கோரிக்கையை நான் பதிவிட்டு வந்தேன். ஆகவே இந்த இரண்டாயிரம் கிராமங்களின் மூலமாக தமிழ்நாடு அரசிற்கு எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே கூடக்கூடிய சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலேயே அருந்ததியருக்கு ஆறு விழுக்காடு இடஒதுக்கீடு அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும், அதோடு அருந்ததியர் நலவாரியம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை உறுதியாக நாங்கள் தெளிவுபடுத்துவதற்காக இந்த பயணத்தை துவக்கியிருக்கின்றோம். எங்களுடைய தலைவர் அண்ணன் மந்தாகிருஷ்ண மாதிகா அவர்கள் பத்மஸ்ரீ விருது பெற்றிருக்கக்கூடிய, இந்தியாவிலே அரசியலுக்காக ஒரு விருது பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர். இந்தியா முழுவதும் பட்டியல் ஜாதிகளை ஒருங்கிணைத்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய கனவை அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும் என்ற திட்டத்திற்காக தொடர் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய தம்பிகளாக நாமும் தமிழ்நாட்டில் இந்த இயக்கத்தை பலப்படுத்துவதற்காக இந்த தொடர் பயணம் இருக்கும் என்பதை நிச்சயம் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.